சைலண்டாக சம்பவம் செய்யும் நெல்சன். jailer 2 படத்தின் அப்டேட்டை காத்து வாக்குல கசியவிட்ட பிரபல நடிகை. நெல்சன் இயக்கத்தில் உருவாகவுள்ள jailer 2 படத்தின் அப்டேட்டை நடிகை மிர்னா மேனன் சமீபத்திய பேட்டியில் கசியவிட்டுள்ளார். தர்பார், அண்ணாத்த என தொடர் தோல்வி படங்களால் துவண்டிருந்த superstar rajinikanth உக்கு தரமான கம்பேக் படமாக அமைந்ததுதான் jailer. இப்படத்தை நெல்சன் திலீப்குமார் இயக்கியிருந்தார். பீஸ்ட் தோல்விக்கு பின்னர் அவர் இயக்கிய படம் இது என்பதால் ஆரம்பத்தில் அவர் இப்படத்தை இயக்கவே கூடாது என எதிர்ப்புகள் எழுந்தன. தியேட்டர் உரிமையாளர்களே ரஜினியிடம் நெல்சனை நீக்கச் சொல்லி வலியுறுத்தியதாக அவரே மேடையில் பேசியிருந்தார். ஆனால் நெல்சன் மீதும் jailer பட கதை மீதும் நம்பிக்கை வைத்திருந்ததால் தைரியமாக நெல்சனை இயக்க அனுமதித்தார் ரஜினி. அவர் வைத்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தீயாய் வேலை செய்த நெல்சன் அதிரி புதிரியான வெற்றியை ருசித்தார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வந்த இப்படம் தமிழ் மட்டுமின்றி மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளிலும் சக்கை போடு போட்டதால் வசூலிலும் மழை போல் குவிந்தது. jailer திரைப்படம் 650 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து மாபெரும் ஹிட் ஆனதால் செம்ம குஷியில் இருந்த rajinikanth நெல்சனை அழைத்து jailer படத்தின் இரண்டாம் பாகத்துக்கான வேலையை ஆரம்பிக்க சொல்லியிருந்தார். அவரின் இந்த உத்தரவை ஏற்று அப்படத்தின் பணிகளை தொடங்கியிருக்கிறார் நெல்சன். இப்படத்தையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிக்க உள்ளது. இதற்கு அனிருத் தான் இசையமைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் jailer படத்தில் நடிகர் rajinikanth இன் மருமகளாக நடித்திருந்த மிர்னா சமீபத்திய பேட்டியில் jailer 2 படத்தின் அப்டேட்டையும் வெளியிட்டுள்ளார். அதன்படி நெல்சனிடம் பேசுகையில் அவர் jailer 2 ஸ்கிரிப்ட் தயார் செய்யும் வேலைகள் நடைபெற்று வருவதாக தன்னிடம் கூறினார். ஆனால் அதில் நான் இருக்கிறேனா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. அவர் என் கேரக்டரை விரிவுபடுத்த விரும்பினால் நான் அப்படத்தில் இருப்பேன். அது முழுக்க முழுக்க இயக்குனரின் சுதந்திரம் என மிர்னா கூறியிருக்கிறார்.